கொடி வந்து வித்தியாசமா இருக்கு. கட்சி பேர்ல திராவிடம் இல்ல, ரொம்ப சந்தோஷம். ரெண்டு யானை இருக்கு, அதை கேரளாவை நோக்கி வச்சிருக்காரு. நிறம் மெரூன் கலரும் மஞ்சள் கலரும் ஸ்ரீலங்கன் கொடி தான். ஸ்பெயின் நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. அதுல வந்து இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இந்திய பேரரசின் மாநிலங்களை குறிக்குதுங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். சோ குறுகிய நோக்கம் இல்லை அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பெரிய அடியா இருக்கும் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய மகளிர் வாக்கு குறிப்பா நாற்பது பிளஸ் உறுதியாக இவரை நோக்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சடார்னு பாத்தீங்கன்னா இருபத்தோரு சதவீத திமுக வாக்குங்கிறது வந்து அதற்கு மேல் உயராத போயிடும். பதினெட்டு பத்தொன்பது சதவீத அதிமுக வாக்குங்கிறது அதை விட உயராமல் போயிடும். யாரோடு வேண்டுமானாலும் ஒரு ஆட்சியில் கூட்டணியில் இருக்கலாம், அதுல எந்த தப்பும் இல்லை. ஏன்னா ஆட்சி செய்யும் போது இது தப்பு இது ரைட்டுன்னு சொல்றதுனால என்ன ஆகும், நாடு வந்து வளம் பெறுவதில் கொஞ்சம் சின்ன பின்னடைவு இருக்கும். இல்ல விட்டுட்டா நாடு வந்து எப்படி போகணுமோ அதுக்கேற்ற மாதிரி போயிடும். இவங்க ரெண்டு பேர்கிட்ட விட்டா, அதிமுக திமுக கிட்ட விட்டா அது கண்டிப்பா பிரிவினை நோக்கி தான் போகும். உடனே அவர் வந்து கோபப்படக்கூடியவராக ஆத்திரப்படக்கூடியவராக இருந்திருந்தால் அடுத்து வர்ற நாலு படத்திலையும் நிறைய எதேச்சாதிகார கருத்துக்கள் எல்லாம் பேசியிருக்க முடியும். முடக்கிறாங்க ஒடுக்குறாங்கன்னு இப்போ நம்ம ஸ்டாலின் ஐயா பேசிக்கிட்டே இருக்காரு, அந்த மாதிரி பேச முடியும். ஆனால் அவர் வந்து மாஸ்டர்ல இருந்து வாரிசுல இருந்து எந்த படத்திலையுமே அவர் அரசியல் ஒரு வார்த்தை கூட வராமல் பாத்துக்கிட்டார். இது வந்து ஒரு நல்ல விஷயம். இவர் கட்சி தலைமையா மட்டும் இருந்துகிட்டு ஆட்சி தலைமைக்கு வேற யாரையா கொண்டு வர போறாரா தெரியாது. அவர் பேசியிருக்கிற அந்த உறுதிமொழி அப்படிங்கிறதுக்கு நான் எப்போதுமே ஒரு உதாரணம் சொல்லுவேன். எல்லா அம்மாவும் அம்மா தான், எங்க அம்மா எங்க அம்மா. இன்னில இருந்து வந்து ஒரு கட்சியின் தலைவரா அவர் பேச போகிறார் அப்படின்னு வரும்பொழுது அவருடைய எண்ணங்கள் வந்து தெளிவா இருக்கணும். நீட்ல தவறான ஒரு அபிப்பிராயத்தை அவர் வளர்த்துக்கிட்ட மாதிரி இனியும் வளர்த்துக்கணும். சீமானோட இருக்கக்கூடியவங்க விஜயோட இணக்கமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
ஜி, தனது கட்சியின் கொடியை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். அந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, அவரு கொடி வந்து வித்தியாசமா இருக்கு. கருப்பு சிகப்பு இல்ல, கட்சி பேர்ல திராவிடம் இல்ல, ரொம்ப சந்தோஷம். ரெண்டு யானை இருக்கு, அதை கேரளாவை நோக்கி வச்சிருக்காரு. ஆஹ் அந்த நிறம் மெரூன் கலரும் மஞ்சள் கலரும் ஸ்ரீலங்கால இருந்து ஆஹ் ஸ்ரீலங்கன் கொடி தான். ஸ்பெயின் நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. அது ஆக்சுவலா ஸ்ரீலங்கன் கொடியை தான் எடுத்திருக்காரு. ஸ்ரீலங்கனுடைய அவருடைய மாமனார் ஸ்ரீலங்கன் தான். அதெல்லாம் வந்து கொடியை பார்த்த உடனே ஏதாவது சொல்லணும்னா அதுக்கு சொல்றதுக்காக நான் சொல்றேன். அதுல வந்து இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இந்திய பேரரசின் மாநிலங்களை குறிக்குதுங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ குறுகிய நோக்கம் இல்லை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா அது அதுல இருபத்தி மூணு மட்டும் பச்சை கலர்லையும் அஞ்சு மட்டும் நீல கலர்லையும் இருக்கிறது வேற ஏதாவது சொல்ல வருதா? நாளைக்கு மெஜ மைனாரிட்டிஸ் மெஜாரிட்டி ஆயிடுவாங்க, மெஜாரிட்டிஸ் மைனாரிட்டி ஆயிடுவாங்க அப்படிங்கிற அந்த தொலைநோக்கோடையும் அது வைக்கப்பட்டிருக்காங்கிறதெல்லாம் விமர்சன பார்வையாக வைத்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கொடியை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அதற்கு அவர் என்ன வேணாலும் நியாயத்தை ஏற்படுத்திக்கிட்டோம். ஒரு மனிதன் எப்படி உடை அணிய வேண்டும், எப்படி கொடியை கொடுக்க வேண்டும், அதுல வாகை அப்படிங்கிறது வந்து தமிழ்ல வந்து வெற்றியை நோக்கி சொல்றாரு. அந்த வாகை மலரை கொண்டு வந்திருக்காரு. அதெல்லாம் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஸோ அவர் வந்து என்ன சொல்லணும்னு நினைச்சாரோ அதை சொல்லிட்டாரு. அதை அப்படியே கொண்டு போகிறது மட்டும்தான் நாம் அவங்களுடைய ரசிகர்களுடைய ஆதரவாளர்களுடைய விஷயம். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அரசியல் ஆர்வம்ங்கிறது ரொம்ப வருடமாக அவருக்கு இருக்கு. இன்னைக்கு ஆஹ் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பெரிய அடியா இருக்கும் அப்படின்னு சொன்னா அது அவருடைய அவர்களுடைய மகளிர் வாக்கு, குறிப்பா நாற்பது பிளஸ் உறுதியாக இவரை நோக்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க வந்து எந்த சர்வேக்குள்ளேயும் வரமாட்டாங்க. சடார்னு பாத்தீங்கன்னா இருபத்தோரு சதவீத திமுக வாக்குங்கிறது வந்து அதற்கு மேல் உயராத போயிடும். பதினெட்டு பத்தொன்பது ச சதவிகித அதிமுக வாக்குங்கிறது அதை விட உயராமல் போயிடும். அப்ப இவங்களை நாற்பதுக்குள்ள கட்டுப்படுத்திட்டாலே மீதி அறுபது. அந்த அறுபது தான் இப்போ வந்து கூட்டணி ஆட்சியாக அமைக்கணுங்கிற மாதிரி அண்ணாமலை ஐயா திரும்ப திரும்ப பேசுறாரு. யாரோடு வேண்டுமானாலும் ஒரு ஆட்சியில் கூட்டணியில் இருக்கலாம், அதுல எந்த தப்பும் இல்லை. ஏன்னா ஆட்சி செய்யும் போது இது தப்பு இது ரைட்டுன்னு சொல்றதுனால என்ன ஆகும், நாடு வந்து வளம் பெறுவதில் கொஞ்சம் சின்ன பின்னடைவு இருக்கும். இல்ல விட்டுட்டா நாடு வந்து எப்படி போகணுமோ அதுக்கேற்ற மாதிரி போயிடும். இவங்க ரெண்டு பேர்கிட்ட விட்டா, அதிமுக திமுக கிட்ட விட்டா அது கண்டிப்பா பிரிவினை நோக்கி தான் போகும். அதற்கான வேலைகளை தான் அவங்க செய்யறாங்க. ஆஹ் அன்பார்ச்சுனேட்லி அதை நாம வந்து இனிய அது அனுமதிக்க கூடாது. அது விஜய் கிட்ட இருக்கு. அவர்கிட்ட நான் பார்த்த வகையில ஒரு ஒரு விஷயத்துல வந்து ஒரு எதிர்ப்பு வந்ததுன்னு சொன்னான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மாஸ்டர் படத்துக்கு முன்னாடி அவருக்கு வந்து ஒரு பெரிய ரைடு, அவர் சார்ந்த பணம், கந்து வட்டிக்கு பணம் கொடுக்கிற ஒரு ஒருத்தருக்கு வந்து வீட்டுல வந்து நடந்தது, இடத்துல வந்து நடந்தது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடியோ முன்னூத்தி அறுபது கோடியோ பிடிச்சாங்க. உடனே அவர் வந்து கோபப்படக்கூடியவராக ஆத்திரப்படக்கூடியவராக இருந்திருந்தால் அடுத்து வர்ற நாலு படத்திலையும் நிறைய எதேச்சாதிகார கருத்துக்கள் எல்லாம் பேசியிருக்க முடியும். முடக்கிறாங்க ஒடுக்குறாங்கன்னு இப்போ நம்ம ஸ்டாலின் ஐயா பேசிக்கிட்டே இருக்காரு, அந்த மாதிரி பேச முடியும். ஆனால் அவர் வந்து மாஸ்டர்ல இருந்து லியோல இருந்து பீஸ்ட்ல இருந்து ஆஹ் வாரிசுல இருந்து எந்த படத்திலையுமே அவர் அரசியல் ஒரு வார்த்தை கூட வராமல் பார்த்துக்கிட்டார். இது வந்து ஒரு நல்ல விஷயம். அதாவது பணத்துக்காக அவர் பண்ணாருன்னு நான் சொல்ல மாட்டேன். வீரத்தை காட்டணும்னா அதெல்லாம் காட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற நீதிமன்றம் வந்து பொன்முடி ஐயாவே வீட்டுக்கு அனுப்பிச்சிருச்சு. ஆஹ் ஸ்டாலின் செந்தில் பாலாஜி ஐயா இன்னும் உள்ள உட்கார வச்சிருக்கு. ஆஹ் எதுக்குமே காரணம் புரியாது. அது அந்த நீதிமன்றத்துக்குள்ள ஒரு நேர்மை இருக்குன்னு சொன்னாலுமே அதை பத்தி விமர்சிக்காம விட்டுறது நல்லது, அதோட நிறுத்திக்கிறார். ஸோ இப்ப கேள்வி என்னன்னா, இவரை பொறுத்த வரைக்கும் அந்த பக்குவம் இருக்கு. அந்த பக்குவம் அவருக்கு அரசியல் அளவுல உதவும். இவர் கட்சி தலைமையா மட்டும் இருந்துகிட்டு ஆட்சி தலைமைக்கு வேற யாரையா கொண்டு வர போறாரா தெரியாது. அவர் பேசியிருக்கிற அந்த உறுதிமொழி அப்படிங்கிறதுக்கு நான் எப்போதுமே ஒரு உதாரணம் சொல்லுவேன். எல்லா அம்மாவும் அம்மா தான், எங்க அம்மா எங்க அம்மா. எல்லா தேசிய கீதத்திலையும் ஒரே மாதிரி உறுதிமொழி தான் இருக்கும். எந்த தேசிய கீதத்திலேயாவது என்னுடைய மொழி தான் பெருசு, மற்ற மொழியெல்லாம் வேஸ்ட்டு, அடுத்த நாட்டுக்கார யாரும் உயிரோடு இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான் நல்லா இருக்க போறேன் அப்படின்னு நான் சொல்லுவோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா பேசணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். அதே மாதிரிதான் உறுதிமொழியும். உறுதிமொழி நீங்க எடுத்தாலும் நான் எடுத்தாலும் நல்ல வார்த்தைகள் வைத்து தான் எடுப்போம். ஆனால் அதில் உறுதிபூர்வமாக இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் கேள்வி. இன்னைக்கு இருக்கக்கூடிய நடப்பு அரசியல் வரை பத்தி நேத்தி வரைக்கும் அவர் பேசியிருந்தாலும் பேசாம இருந்தாலும், தவறாக பேசியிருந்தாலும் சரியாக பேசியிருந்தாலும் அது ஒரு நடிகருடைய வாய்ஸ், எனக்கு அதை பத்தி அக்கறை இல்லை. ஆனால் இன்னிலிருந்து வந்து ஒரு கட்சியின் தலைவராக அவர் பேச போகிறார் அப்படின்னு வரும்பொழுது அவருடைய எண்ணங்கள் வந்து தெளிவா இருக்கணும். நீட்ல தவறான ஒரு அபிப்பிராயத்தை அவர் வளர்த்துக்கிட்ட மாதிரி இனியும் வளர்த்து கொள்ளக்கூடாது. அதே மாதிரி சிஏஏ பற்றி தெரியாமலேயே, அது என்னன்னு கூட தெரியாம, அது வந்து ஒரு நா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேருக்கு சம்பந்தப்பட்ட சில வருடங்களுக்கு முன்னாடி இந்தியாவுக்குள்ள வந்தவங்க சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்னு கூட தெரியாம ஏதோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாம் சகோதரர்கள் கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு அது பாதிப்பு கொடுக்குங்கிற மாதிரி அவர் பேசினாருன்னா ஆஹ் கொஞ்சம் வருத்தப்படணும். அவர் கூட யார் இருக்காங்கிறத வச்சுதான் நம்ம முடிவு பண்ண முடியும். பேச போறது அவரு கொஞ்சம் வளர்ந்து பேசக்கூடியவர் தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்மால் ஸ்கேல் பிக் ஸ்கேல் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சவர் தான், அதுல எந்த குழப்பமும் இல்லை. இப்ப கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இவர் வருவதனால என்ன மாற்றத்தை கொண்டு வர போறார், அதுதான் ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு ரஜினி ஐயா வரேன்னு சொல்லும் பொழுது ஆன்மீக அரசியல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். அது தமிழ்நாட்டுக்கு அதி தேவையான ஒரு விஷயமா இருந்தது. காரணம், இங்க போலி நாஸ்திகம் தான் விளையாடிட்டு இருந்தது. ஒரிஜினல் நாஸ்திகம் விளையாடினா எந்த நாடும் கெட்டு போகாது. ஒரிஜினல் நாஸ்திகம் விளையாடுச்சுன்னா எந்த நாடும் கெட்டு போகாது. இந்த போலியில தான் பிரச்சனையே வரும். அப்ப அவர் வந்து அந்த ஆன்மீக அரசியல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் போது அது வந்து மகிழ்ச்சி பூர்வமா இருந்தது. அதே மாதிரியே சிஸ்டம் வந்து நான் சரி பண்ண போறேன்னு அந்த ஒற்றை வரிக்குள்ள மூணு வார்த்தைக்குள்ள பல விஷயங்களை அவர் உங்களுக்கு எடுத்து சொன்னாரு. ஸோ அதைத்தான் நம்ம வந்து இவர்கிட்ட இருந்து இவர் என்ன சொல்ல போறாருங்கிறத எதிர்பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா வந்து சாதியற்ற, மதமற்ற, குலமற்ற, நிறமற்ற இந்த கதையெல்லாம் எல்லாரும் நாங்கெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுலயே கேள்விப்பட்டிருக்கோம். ஆஹ் தமிழகத்துக்கு வந்து எதுவுமே புதுசு கிடையாது. ஸோ அதனால அந்த கதையெல்லாம் விடாம டைரக்டா இப்ப சாதியற்றன்னு சொல்லிட்டா என்ன ஆயிடும்? இப்ப நீங்க வந்து எதுவும் நீங்க கேட்டு அந்த சாதியில பிறக்கல, நான் கேட்டு இந்த மதத்துல பிறக்கல, மற்றவர் வந்து இங்க இருக்கக்கூடியவங்க மற்றவங்க வந்து இந்த மொழியில தான் பிறக்கணும், இந்த நாட்டுல தான் பிறக்கணும்லாம் பிற பிறந்தோம், பார்த்தோம், கெடுத்துக்கிட்டோம், வச்சுக்கிட்டோம், அவ்வளவுதான். இதுல மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அந்த சாதியை வைத்துக்கொண்டு அதில் பணக்காரர்களாக இருந்து இடஒதுக்கீடின் மூலமாக இன்னைக்கும் வந்து சலுகைகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்கள கூப்பிட்டு நம்ம எதிர்க்கலாம். ஐயா போருமையா, நீ பணக்காரன் ஆயிட்ட, உன்னோட இடஒதுக்கீடை வச்சுக்கிட்டு நீயே பண்ணாத, கிரீமி லேயர் நீதிமன்றம் எடுக்க சொல்லியிருக்கு. பிஜேபி ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை அப்படியே விட்டு வச்சிருச்சு, கிரீமி லேயர் கை வைக்கல, ஆனால் இதுக்கு மேல உனக்கு அது வர வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய துணிவு வேண்டும். அதையெல்லாம் அவர் செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன். குறிப்பா டாஸ்மாக்ல வந்து பில்லு போடுறது அப்படின்னு வந்ததுன்னா தமிழக அரசுக்கு கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் கோடி எக்ஸ்ட்ராவா கிடைக்குங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். அது எல்லாமே ரெண்டு அமைச்சர்களுக்கும் அதிமுக முன்னாள் அதிமுக அன்பருக்குமா போயிட்டு இருக்குங்கிற வரலாறு நமக்கு தெரியும். கனிம வளத்துல அதே மாதிரியே இவர் சார்ந்த அமைப்புகள் இருந்த இவர் சார்ந்த மக்களிடம் இருந்த ஏகப்பட்ட தவறுகள் நடந்து கொண்டுதான் இருக்கு. அதை அவர் வந்து கட்டுப்படுத்துவார்னு சொன்னா மகிழ்ச்சியா இருக்கும். மணல் திருட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஸ்ட்ராங்கா இருப்பேன், நான் கதை பேச விட மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்தாருன்னு சொன்னா அதுவும் இன்னும் சிறப்பை சேர்க்கும். இதெல்லாம் பேசாம பொத்தாம் பொதுவா வாக்கு அரசியலுக்காக சிஏஏ யூசிசி அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாருன்னா எத்தனையோ பேர் நமக்கு நகைப்பு கொடுக்க ஊட்டுறாங்க, இன்னொருத்தர் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு போக வேண்டியதுதான் அரசியலை பொறுத்த வரைக்கும். ஆனால் முக்கியமா என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, தமிழகத்தில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னா அந்த மாற்றம் வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற அந்த மையத்துக்குள்ள வரணும். இப்ப இவங்க ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும், திமுகவும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த மகளிர் வெளில வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா இவங்க ரெண்டு பேருடைய மொத்த வாக்கே நாற்பது சதவீதத்துக்கு வந்துடும். அப்ப மீதி இருக்கிற அறுபது சதவிகிதம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தர்கிட்ட இருக்காது. அது பிஜேபின்னு ஒண்ணு இருக்கும். பிஜேபியில இருந்து நீங்க என்ன கதை விட்டும் ஆளை வந்து மாற்ற முடியாது. சீமானோட இருக்கக்கூடியவங்க விஜயோட இணக்கமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அந்த அறுபதுங்கிறது நாற்பது இருபதா முப்பத்தி ஏழு இருபத்தி மூணா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்வியா விட்டுருங்க. ஜெயிச்சிட்டியா கூட்டணி ஆட்சி, அவ்வளவுதான். அதுல ஒற்றுமையா வந்துடலாம். ஜெயிச்சதுக்கு பிறகு கூட இவர்கிட்ட ஒரு நாற்பது சீட்டோ அவர்கிட்ட ஒரு இருபது சீட்டுன்னு இருந்தா கூட கூட்டணி ஆட்சிங்கிறத வலியுறுத்தலாம். அந்த மாதிரி ஏதாவது பண்ணி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் இந்த இந்த இவர் வர்ற அரசியலை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒண்ணும் இல்லைன்னா எல்லாம் ஒரே மாதிரிதான், எங்க அம்மாவும் கச்சேரிக்கு போனாங்க, தேங்காய் மூடி கொண்டு வந்தாங்கன்னு சொல்றதா இருந்தா அவர் செய்யட்டும். உதயநிதி ஐயா மேல இருக்கக்கூடிய கோபத்தினால அவர் இந்த முடிவு எடுத்தாரா அப்படின்னு கேட்டா எனக்கு நான் இல்லைன்னு சொல்லிடுவேன். கோபம் வர்றதுக்கான அத்தனை காரணங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னாலும் கடந்த இருபது வருடமாகவே அவர் அரசியலுக்குள்ள வரணும்னு நினைச்சிட்டு இருக்காரு. தலைவா படம் வரும்போது கூட அதை தடைப்படுறதுக்கு காரணம் இன்னைக்கு பெரிய நியூஸ் சேனலா இருக்கிற ஒரு சேனல் தேவையே இல்லாம மாறன் ஐயாவுக்கு உதவி பண்றதுக்காக ஒரு திரைப்படத்தை, இவர் சார்ந்த திரைப்படத்தை வாங்கி கொடுத்தது. அது அரசியல் ரீதியாக ஜெயலலிதா அம்மா எதிர்த்தாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அதை பத்தி நான் அவனுக்கு கூட இருந்து பார்க்கல, நினைக்கிறேன். ஸோ அந்த அந்த விஷயத்தையும் பக்குவமா ஹேண்டில் பண்ணாரு. அதற்கு பிறகு நிறைய விஷயங்களையும் பக்குவமா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஸோ வந்தாருன்னா நல்லதுதான் நடக்கும். ஆனால் இந்த மாதிரியான தொலைநோக்கு இல்லாமல் வந்தாருன்னு சொன்னா பிரயோஜனம் இல்லை. பஸ்ல முன்னாடி ஏறினவன் பின்னாடி ஏறினவன் எல்லாம் ஸ்டாண்ட் வந்த உடனே இறங்கிடுவாங்கிற மாதிரி ஒரே வேலையா தான் நடக்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you.